மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் அப்படின்னும் போது அது வந்து எள்ளு சம்மந்தப்படும். சனினாலே மாரியம்மன். அப்போ ஊரில் இருக்கும் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் கொடுங்க. தயவு செஞ்சு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து எப்பவுமே விநி சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் எ தயிர் கா சாதத்தில் எள்ளு கலந்து கொடுக்குறீங்கன்னா அது காக்கைக்கு மட்டும் கொடுக்கலாம். மனிதர்களுக்கு கொடுக்கும் எந்த உணவிலும் எள் கலந்து யாரும் கொடுக்காதீங்க. அது வந்து மிகப்பெரிய karma வை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க நம்ம karma கழியுதுன்ட்டு. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். யாருமே வந்து எள் கலந்து யாராவது ஒரு உணவை வந்து தின்பண்டத்தை தானமாக கொடுக்குறாங்கன்னா அது வாங்காதீங்க. இப்போ ஒரு கடையில் வந்து அதிர்ஷ்டம் சுட்டு விற்கிறாங்க, அதில் எள்ளு போட்டிருக்குன்னா நம்ம காசு கொடுத்து வாரோம், அதுலேயும் அது வந்து வெள்ளை எள்ளாக இருக்கும், கருப்பு எள்ளாக இருக்காது. அதை பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஸோ வந்துட்டு தயிர் சாதம் மாரியம்மன் கோயிலில் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு தனஸ்தானன்றது ஆக்டிவேட் ஆகும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்துட்டு மூலம் நட்சத்திரக்காரங்க வந்து குரங்கை படத்தை வச்சுக்கிறதும், அதே போல் பூராட நட்சத்திரக்காரங்க வந்துட்டு கீரிப்பிள்ளை படம் வைக்கிறதும்.